அண்ணா, உங்களை பாருங்க அண்ணா, நாங்க எதுவும் உங்களை என்ன சொன்னோம்? அவர் தானே கேட்கிறேன். நீங்க
40 வருஷமா கட்சி நடத்தினுக்கிறீங்க.
பெரம்பூர் எம்எல்ஏவும் திமுக மாவட்ட செயலாளருமான RD Sekar மற்றும் அக்கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்டோர் அரசு சார்பில் நடைபெற்ற அடிக்கல் நாட்டு விழாவில் தங்களை அழைக்கவில்லை என கூறி சென்னை மேயர் பிரியாவுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. அப்போது ஒருவர் தான் 40 வருடமாக கட்சியில் இருக்கிறேன், உனக்கு என்ன தெரியும் என பிரியாவை விரல் நீட்டி எச்சரித்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கட்சி எப்படி நடத்துறது?
அண்ணா, நீங்க எம்எல்ஏ கேக்குறீங்க, மாவட்டத்தில் கேக்குறீங்க, அவர் ஏன் கேக்குறாருண்ணா? யாரு அவர் ஏன் கேக்குறாருண்ணா?
அவர் வட்ட
மாவட்டத்தில் கேக்குறாரு, எம்எல்ஏ கேக்குறாருல, மாவட்டத்தில் கேக்குறாருல, அவர் மாவட்டத்தில் கேக்குறாருல.
பகுதி செயலாளர்னு சொல்ல, வட்ட செயலாளர் மாவட்ட செயலாளர் சொல்ல, அப்படின்னா
உங்களை பாருங்க அண்ணா, நாங்க எதுவும் உங்களை என்ன சொன்னோம்? அவர் தானே கேக்குறேன். நீங்க இல்ல, நீங்க மாவட்ட செயலாளர்ண்ணா, நீங்க மாவட்ட செயலாளர், எங்க மாவட்ட செயலாளர்.
40 வருஷமா கட்சி நடத்தினுக்கிறீங்க.
நீங்க மாவட்ட செயலாளர்ண்ணா, நான் என்ன சொல்றது?
நீங்க போன தெரியாது எனக்கு. நீங்க பண்ணது தெரியாது. நான் காலையில ஓடி ஓடிடுறேன் இப்போ.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.